அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் உளு செய்திருக்கிறோம், அடுத்த தொழுகைக்காக எதிர்பார்த்திருக்கிறோம். ஆனால் அதற்கு இடையிலே உணவு உட்கொண்டு விடுகிறோம். இதனால் நம் செய்த உளு முறிந்து விடுமா என்று சிலர் கேட்டார்கள். காய்கறிகளோ பழங்களோ சாப்பிட்டால் உளு முறியாது. அப்படிப்பட்ட உளு முறியும் என்பதற்கு ஹதீசுகள் எதுவுமில்லை. ஆனால் ஆரம்ப காலகட்டத்திலே சமைத்த உணவை உட்கொண்டால் உளு முறிந்துவிடும் என்ற ஒரு சட்டம் இருந்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இறுதி காலகட்டத்திலே நடைமுறைப்படுத்திய ஒரு ஹதீஸையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அபுதாவுதிலே 164வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமைத்த பொருட்களை சாப்பிட்ட பின் உளு செய்தல், உளு செய்யாமல் விட்டுவிடுதல் ஆகிய இரு காரியங்களில் உளுவை விட்டுவிடுவதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக நடைமுறைப்படுத்தியதாகும். உளு செய்த பின் நாம் சாப்பிடலாம், பருகலாம், இதனால் உளு முறியாது. அது சமைத்த உணவாகவும் இருக்கலாம், காய்கறி பழங்களாகவும் இருக்கலாம். ஆனால் அசைவ உணவு சாப்பிட்டால் உளு முறியுமா என்ற ஒரு கேள்வி இங்கே இருக்கிறது. முஸ்லிமிலே 588வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆட்டு இறைச்சி சாப்பிட்டால் நான் புதிதாக அங்க தூய்மை உளு செய்ய வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் விரும்பினால் உளு செய்து கொள்ளுக, விரும்பாவிட்டால் உளு செய்யாமல் விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த மனிதர் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் நான் புதிதாக உளு செய்ய வேண்டுமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் உளு செய்து கொள்க என்று கூறினார்கள். ஆகவே நாம் ஆடு, மாடு, கோழி இவையை உட்கொண்டால் உளு செய்வதற்கு அவசியம் அல்ல. ஆனால் விரும்பினால் செய்து கொள்ளலாம். ஆனால் ஒட்டக உணவு சாப்பிட்டால், ஒட்டகத்தினுடைய மாமிசத்தை சாப்பிட்டால் நிச்சயமாக உளு செய்து கொள்ள வேண்டும். ஒட்டகத்தினுடைய மாமிசம் நம்முடைய உளுவை முறிக்கக்கூடியதாக இருக்கிறது.